எல்லோரும் சொல்கிற மாதிரி மீடியா, பத்திரிகை நண்பர்கள் ஒவ்வொருத்தர் பேரையாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாக்க எனக்கு எல்லாருமே வேண்டியவங்க. உங்கள் எல்லோருக்கும் மிகுந்த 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 நன்றி. இந்த படத்தை மிகச்சிறப்பாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததற்காக செந்தில் சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks, distribute பண்ணதுக்காக. ராம், முருகேஷ், அதுக்கப்புறமா இந்த படத்தில் ஒர்க் பண்ணிய எல்லோருக்கும், சுரேஷ் சார் ஆகட்டும், மகன் ஹரிஷ் கல்யாண் ஆகட்டும், மகள் இந்துஜாவாகட்டும், பிரார்த்தனாவாகட்டும், எல்லோருக்கும், சினேஷ் சார், சுதன் சார், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது சொன்னாங்க இந்த மாதிரி வந்து இப்போது செந்தில் சார் சொன்னார், இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேட்டர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு. ராயப்பேட்டையில் இருக்கும்போது நான் ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது பார்க்குறேன், ஏதோ ஒரு ஒரு தொங்குற மாதிரி ஒரு போஸ்ட்ரு, ஒரு கையில் ஒரு கம்பு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்ரு, என்ன ஏது. அப்புறம் டூ நைன்ட்டி டிக்கெட்டு ரங்கநாதன் ஆச்சிக்கு தெரியும். ஆனந்த் தேட்டருக்குள்ளே போய் உட்காந்து படம் பார்க்குறோம். பார்த்துட்டு மிரண்டு போயிட்டேன். சரி, இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு வருஷத்துக்கு டிக்கெட்டு கிடைக்கல. அந்த படம் தான் என்டர் தி டிராகன். ஆரம்பத்தில் அந்த படத்தை பற்றி யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா வந்து அந்த படத்தினுடைய பிக்கப்பு அப்படி இருந்தது. சில படங்கள் அந்த மாதிரி ஆரம்பத்தில் வந்து டல்லாக இருக்கும், அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும். அந்த மாதிரி. ஆனால் பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. ஆரம்பத்திலேயே வந்து நாங்கள் வந்து தேட்டருக்கு போய் பார்க்கும்பொழுதே வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டு ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறமா கேட்கும் பொழுது வந்து எனக்கு வேண்டியவர்கள், தெரிஞ்சவர்கள், இன்றைக்கி நேற்றுக்கு கூட ஒருத்தர் படம் பார்த்துட்டு தேட்டரில் ஃபுல்லாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி வந்து மக்களுடைய பப்ளிசிட்டி அவங்களே வந்து பேச்சின் மூலமாக சொல்லி இந்த படம் நல்ல படம் பாருங்கள், நல்ல படம் நிச்சயமாக என்றுமே வந்து மக்களிடம் ஆதரவை பெறும். அந்த ஆதரவை பெறுவதற்கு பேருதவியாக இருந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ராம் சொன்னாப்பில் இந்த மாதிரி வந்து நான் அந்த கார் வாங்குகிற அந்த சீனுக்காக கோபமாக இருந்தேன்னு, அது உண்மை. அந்த சீனை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு தான் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது, வந்தோடனே செட்டில் தயவுசெய்து செல்லை ஆஃப் பண்ணிடுங்க. ஏதாவது ஒன்று அடிக்கும், நம்முடைய கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் மிஸ் ஆகும், அது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை விட அது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, கார் வாங்கியாச்சு, இந்த வித்தவுட் பிரேக்குன்றது தான் நான் ஒத்துக்க மாட்டேன்றேன். இது ரொம்ப டேஞ்சர். நான் என்ன சொல்கிறேன், இந்த குழந்தைகள்கிட்ட எல்லார்ட்டையுமே நான் சொல்கிறது என்னென்னாக்கா, ஐயா ஒரு ஒரு மணி நேரம் கூட வேணாம், அரை மணி நேரம் எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு விட்ருங்க. சாப்பிடாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அது வேண்டாம்ப்பா, நீங்கள் வந்து சாப்பிடுங்க ஐயா, ஆரோக்கியத்தை பார்த்துங்க. ஏன்னாக்கா இப்போ என்னுடைய குழந்தைகள்லாம் வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பிடணுன்னு எந்த ஒரு தகப்பனோ தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவனோ ஒரி பண்ணுறதில்ல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறது, சாப் தயவு செய்து சாப்பிடுங்க ராம், சாப்பிட்டுட்டு வேலை செய்வோம் வாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஒரு செல்லமாக கடிஞ்சிக்குவேன். அது அது தப்பு இல்லைப்பா, அது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுங்கப்பா, எல்லாருமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. அதுதான் என்னுடைய ஒரு இது. அருமையான ஒரு கதை, நல்ல ஒரு கதை, எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இதை மிகச்சிறப்பாக படமாக்கி அது சுதன் சார்லாம் வந்து என் எப்போவோ ஒரு நாள் வருவாப்பில். அதே மாதிரி சினீஷெல்லாம் வந்தாக்கா அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு எங்களோட ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்து இப்படி பார்த்துட்டே இருப்பார். என்ன பார்க்குறீங்க, என்ன சினீஷ் ஏதாவது சரியில்லையா? இல்லை இல்லை, இன்றைக்கி ஈவினிங் உங்களுக்கு ஒரு ஆர்டிஜிஎஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. சரி பண்ணுங்க, காசை அனுப்பி விட்ருவார். எனக்கெல்லாம் எப்போவோ காசு கொடுத்து அதெல்லாம் செலவும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா டப்பிங் போடுறதுக்கு அவ்வளோ நாளாச்சு. நான் தான் போட்டு அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தேன், நீங்கள்லாம் ஒன்றும் என்னை தொந்தரவு பண்ணல. நான் போட்டு ஃபோனை பண்ணி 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 எப்போ டப்பிங் எப்போ டப்பிங் எப்போ டப்பிங்னு கேட்டு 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 எனக்கு என்னுடைய வேலையை கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறமா போயிட்டு எல்லாம் பண்ணி முடித்து நல்லபடியாக இந்த படம் வந்து இன்றளவும் ஒரு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும், இந்த டீமில் எல்லாருடைய ஒத்துழைப்பும், producer, director, distributor, music director, costume designer, fight master, இன்னும் யாரையாவது எந்த டிபார்ட்மெண்ட்டாவது விட்டு போயிருந்தாங்க என்னை மன்னிக்கணும். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தமிழக ரசிகப் பெருமக்களுக்கும் ஆண்டவனாகிய உங்கள் எல்லோருக்கும் இறைவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரசிகர்கள் தான் நமக்கு ஆண்டவர்கள். அவங்க வந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கியிருக்கிறாங்க. அதனால் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னும் மேலும் மேலும் நீங்கள் நல்ல நல்ல படங்களாக எடுக்க வேண்டும். அந்த படங்கள் எல்லாமே வெற்றி பெறணும், வெற்றி பெற செய்ய வேண்டும், வெற்றி பெற செய்கின்ற அளவுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் எல்லோரும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படம் ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு நீங்களாம் கொடுத்த அந்த ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் வந்து ஆடியன்ஸை வந்து இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு தூண்டுறதுக்கு ஒரு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. ஸோ அதை தாண்டி வந்து அஃப்கோர்ஸ் இந்த வெள்ளம் அதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனை, அதாவது நிறைய வந்து ஸ்ட்ரகிள் இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உந்துதலாக இருந்தது நீங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு பெரிய நன்றி இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து இந்த படம் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த இடத்துல நிற்கிறதுக்கான ஒரு அந்த மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது சினிஷ் தான். ஏன்னா லாக்டவுன் டைமில் வந்து சரி ஒரு இந்த ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேசிக்காக நடந்த சில இன்சிடெண்ட்டை வச்சு சரி இதை இன்ஸ்பயர்டாக நம்ம இந்த பா இந்த கதையை பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்க அவங்கவுங்க அனுபவங்கள்லாம் சொல்லும்போது ஓகே இது இது ஒரு படமாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சினிஷன்ட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு கதை சொன்னேன் லாக்டவுன் முடிச்சுட்டு. ஸோ அவர் வந்து அதில் இந்த கதை ஒர்க் அவுட் ஆகும், இதை பண்ணு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து ஆஃபீஸில் வந்து ஃபுல்லாக இடம் கொடுத்து ஸ்பேஸ்லாம் கொடுத்து நீங்கள் ஃபுல்லாக இது வந்து எவ்வளோ நீ வந்து ஒர்க் பண்ணுமோ பண்ணு, நீ எப்போ ரெடின்னு சொல்லு, நம்ம அப்போது வந்து இதை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லி அவ்வளோ டைம் கொடுத்து அண்ட் அது பயங்கர என் மேலே ஒரு நம்பிக்கை கொடுத்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. ஸோ எனக்கு வந்து அதுக்காக அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். இது அதுக்கப்புறம் சுதன் சார், சுதன் சார் வந்து எனக்கு பயங்கர இந்த படத்து மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எந்த எந்த ஒரு சின்ன கேள்வி கூட என்ன இது வரைக்கும் சார் கேட்டதில்லை. நல்லா வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு சார் வந்து எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இன்றைக்கி அந்த படம் வந்து அவர் பார்த்துட்டு அவர் ஹாப்பி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Sudhan sir. அப்புறம் ஹரிஷ் கல்யாண் அண்ணன், ஃபஸ்ட்டு அதான் நான் எனக்கு இந்த கதை சொல்லும்போது ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள் அது வேறு பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த கதையை வந்து அவர் எப்படி ரிசீவ் பண்ணிப்பார் அப்படின்னு ஒரு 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 பதட்டம் இருந்தது. பட் அதை தாண்டி வந்து அவர் இந்த கதையை ரிசீவ் பண்ண விதம், அதுக்கப்புறம் அவர் இதில் வந்து அவருடைய ஃபுல் எஃபோர்ட் கொடுத்து சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும் அதெல்லாம் வந்து கூப்பிட்டு இப்படி நம்ம இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணி இதுக்காக அவர் நிறைய டைம் என் கூட ஸ்பெண்ட் பண்ணார் பிஃபோர் ஷூட்டிங்கு, ப்ரீ ப்ரொடக்ஷனில். அதுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு புது டைரக்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் பயங்கர சப்போர்ட்டாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக எதுனாலும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு எனக்கு ஃபுல் எவ்வளோ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து இந்த படத்தை எழுதுனதை அதை மாதிரி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் எனக்கு இந்த படத்தில் Harish Kalyan. Thank you thank you so மச்ண்ணே. And M S Bhaskar sir, ஒரு ஒரு பயங்கர ஒரு லெஜெண்ட்ரி ஆக்டர். ஸ்பாட்டில் கூட வந்து சில நேரம் வந்து சார் ரொம்ப கோவமாகவே இருப்பார். ரொம்ப இப்போ ஒரு நாள் வந்து ரொம்ப கோவமாக இருந்தார் சார். யார் போனாலும் வந்து திட்டிகிட்டே இருந்தார். நம்ம ஏடிஸ் போனாலும் சரி ஒரு மாதிரி இருந்தார். சார் நான் வந்து அன்றைக்கி நைட்டு சார் ஏன் சார் ஏதாவது கம்ஃபர்டபுளாக இல்லையா சார், ரொம்ப கோவமாகவே இருக்கீங்களா சார் நேற்றுலேருந்து அப்படின்னேன். இல்லை ராம், இந்த மாதிரி நான் வந்து ஒரு கார் வாங்கியிருக்கேன், அதோ ஒரு கார் வீட்டில் இருக்குது, பொண்ணு இருக்குது, யாரோ ஒரு பையன் வந்து அந்த காரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக என் வீட்டுக்கு வரான், அது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இதை வந்து நான் நேத்திலேருந்தே இதை மைண்டில் வச்சு ஓட்டிகிட்ருக்கேன், அந்த அந்த கோவத்தை நான் நேத்திலேருந்தே மெயின்டைன் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்தார். அதெல்லாம் பார்க்கும்போது ஓ இதில் வந்து இது நம்ம வந்தோம், அவர் அது பார்த்தாரு, ஒர்க் பண்ணாங்க போனாங்கன்றதை தாண்டி அவர் முன்னாடியே எவ்வளோ ப்ரிப்பேர்டாக வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நான் சார்கிட்ட கற்று, அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய அவரோட அனுபவங்கள்லாம் சொன்னார். முதல் படத்துலேயே வந்து இவ்வளோ ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு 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 ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து அது பயங்கர ஒரு இன்னும் வந்து ஒரு பயங்கர இன்ஸ்பயராக இருந்தது எனக்கு. சார் thank you sir, அவர் கொடுத்த சப்போர்ட். சார் ரொம்ப நிறைய டிஸ்டர்ப் பண்ணி படத்தில் நிறைய போட்டு டார்ச்சர் பண்ணோம் ஷூட்டிங்கில். பட் அதெல்லாம் சார் வந்து அதை அது ரொம்ப இதாக எடுத்துகிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். Thank you sir. And Induja அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதை சொல்லிவிட்டு, ஏன்னா இந்த ரோல் வந்து அவங்க எடுத்து பண்ணதே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா படம் ஃபுல்லாக வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கும்போது, பட் அது வந்து அவங்க அதை வந்து அவங்க அந்த கேரக்டரை விட அந்த படத்தை அவங்க ரிசீவ் பண்ணிட்ட விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது ஒரு நல்ல படம், இதில் என்னோடய கேரக்டர் இது. பட் அவங்க அந்த கேரக்டர் தாண்டி இருக்கிற மொத்த கேரக்டர்லாம் வந்து அவங்க ரொம்ப மிக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து அவங்க நான் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுலேருந்து அவங்க என்னென்னலாம் ஒர்க் பண்ணணுமோ, அவங்க சின்ன சின்ன ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிஹேவியர் இப்படி நடக்கலாமா, இல்லை இப்படி அந்த அந்த நேரத்தில் அவங்களோட மூட் ஸ்விங்ஸ்லாம் எப்படி இருக்கும், ஸோ இதெல்லாம் வந்து அவங்க நிறைய வாட்டி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி எப்போது வந்து நாங்கள் அந்த ஸ்கிரிப்ட் ரீடிங் செஷன்லாம் வச்சா கூட அதில் வந்துட்டு பயங்கர சப்போர்ட்டாக இந்த படத்துக்கு வந்து அவங்க ஃபுல் இன்வால்மெண்ட் கொடுத்து ஸ்பாட்லையும் வந்து அவங்க வந்து பயங்கரமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கால் ஷீட்லாம் கூட அவங்கள வச்சு ஷூட் பண்ணோம், மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் வரைக்கும். ஸோ அது எல்லாமே எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப thank you. And Prarthana அவங்க வந்து நிறைய அவங்கள வந்து வெயிட் பண்ண வச்சு, அதையும் தாண்டி வந்து அவங்க அந்த படத்தில் வந்து கொஞ்சம் கூட எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக அந்த படத்தில் வந்து அவங்க ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அண்டு எல்லாமே சிங்கிள் டேக்லேயே பண்ணி முடிச்சிருவாங்க அவங்க. ஸோ வந்து ஒரு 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 சூப்பரான ஆர்டிஸ்ட் அவங்க. Thank you thank you Prarthana. And Suresh sir, Rama madam Rama madam இன்றைக்கி இங்கே வர முடியல, ஸோ அவங்களுக்கும் thanks. And நான் மற்ற நடித்த கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். அண்ட் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருந்தது டெக்னீஷியன்ஸு. ஏன்னா இது என்னுடைய ஃபஸ்ட்டு படம். பட் என்னென்னா எனக்கு சுற்றி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸாக இருந்தாங்க. ஃபிலோமின் ராஜன் இருக்கட்டும், சாம் சிஎஸ் பிரதராக இருக்கட்டும், ஜிஜு சினிமாட்டோகிராஃபர். ஸோ அவங்க எல்லாமே வந்து இது ஒரு இது ஒரு முதல் பட டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நான் எந்த ஒரு சஜஷன் சொன்னால் கூட அதை வந்து அவங்க எடுத்துக்கிற மாதிரியும், அதுக்கு வந்து அவங்க எனக்கு எனக்கு பயங்கர சப்போர்ட்டாக ப்ரீ ப்ரொடக்ஷன்லேருந்தே என் கூட உட்காந்து என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் ஆல்வேஸ் அவைலபிளாக அவங்க வந்து எனக்கு அதுக்கான டைம் அவங்க ஒதுக்கி கொடுத்தாங்க. ஸோ என்ன இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும், ஆர்ட் டைரக்டர் நல்லா இருக்கட்டும், ஸ்டைலிஸ்ட்டு ஷேர் அலி ப்ரோ, இன்னும் எல்லாருமே எல்லாருமே வந்து அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சுரேஷ் சந்திரா சார் இந்த படத்தில் வந்து இவ்வளோ தூரம் எங்கள் கூட வந்து சார் ட்ராவல் பண்ணி இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக அவர் அவர் வந்து இதில் ஒர்க் பண்ண விதம் ரொம்ப thank you sir. And இன்னும் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும்.
பட் ஓவராக எல்லாருக்குமே சொல்கிறேன், செந்தில் சார், சார் செந்தில் சாருக்கு நன்றி. அண்ட் அதுக்கும் மேலே வந்து இதை மக்கள், ஏன்னா ஒரு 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 படம் பண்ணிவிட்டு அந்த படத்தை வந்து மக்கள் வந்து தேட்டரில் பார்க்கும்போது அவங்க வந்து அந்த படத்துக்குள்ளே வந்து இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் நாங்கள் சில தேட்டர் விசிட்லாம் போகும்போது மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்குள்ள. அந்த அதை இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஓகே, அது இது முடிஞ்ச அளவுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப கனெக்டட் ஆச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு திருப்தி இருந்தது. அது வந்து அந்த மக்கள் வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து அவங்க அவங்கவுங்க எல்லார்ட்டையுமே சொல்லி, ஸோ அந்த மழை வெள்ளத்தெல்லாம் தாண்டியும் இந்த படத்துக்குள்ளே வந்து ஆடியன்ஸ் உள்ளே வந்தாங்க. ஸோ அவங்க ரிசீவ் பண்ணதுக்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் அதுக்கு சப்போர்ட்டாக இருந்த மீடியா ப்ளஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you.